ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், செப்டம்பர் 25. நாஸ்திகர் ஆஸ்திகர் இந்த வார்த்தை எப்போதினுடையது? சங்கம யுகத்தினுடையது. எது இருந்தால் எது வராது? ஆத்ம உணர்வு இருந்தால் தேக உணர்வு வராது. எதை யாருமே புரிய வைக்க முடியாது. ஆத்மா தங்கம், வெள்ளி, செம்பு, இரும்பாக இப்போது ஆகிவிட்டது என்பதை எதை நுணுக்கமாக புரிந்து கொள்ள வேண்டும்? எந்த பாகம் இப்போது நடித்து இருக்கிறோமோ அதை திரும்பவும் நடிக்கத்தான் வேண்டும் என்பதை எந்த தானம் கொடுக்க வேண்டும், எவ்வாறு கொடுக்க வேண்டும்? ஆத்ம நிலையில் நிலைத்திருந்து உயிர் தானம் கொடுக்க வேண்டும். மனிதர்கள் கூறுவதற்கும் ஈஸ்வரன் கூறுவதற்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதர்கள் ஒரே குலம், ஒரே தர்மம், ஒரே மொழி வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஈஸ்வரன் கூறுகிறார், இங்கு கிடைக்காது என்று. மூர்த்திகளை பார்க்கும் போது இது போல் ஆகிக் கொண்டிருக்கிறேன் என்ற நினைவு வர வேண்டும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
யோகத்தில் உறுதியான நிலை ஏற்படும் பொழுதுதான் உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். நன்றி. ஓம் சாந்தி.